இங்கே ஒரு கேம் ஏற்றினேன். காலை ஒருத்தனை டிரைவராக போட்டேன். வண்டி ஓட்டு வண்டியை கொடுத்தா அவன் பிச்சின்னு கிளம்புறான். எதையும் பார்க்க மாட்றான். டிரைவர் தற்கொலை மாரி இருக்கான் பாரு. விடாரா விடாரா மாப்பிள்ள, விடாரா விடாரா, போயிட்டுறான் வண்டியை. வீலிலாம் தூக்குறான் வண்டியை. விடாரா விடாரா. எனக்கு தெரிஞ்சு ஹெவி டிரைவராக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் என்கிட்ட தான் driving கற்றுக்குப்பான். இது பறக்க விட்றான் பாரு வண்டியை. சீருது வந்து பற்றியா வண்டி பிக்கப்லாம் பங்கமாக இருக்குது. ஏய் ஏய், பொறுமைடா, பொறுமை பொறுமை வேண்டா டேய். வாழ்க்கையில் பொறுமையாக இருந்தால் தானே சாதிக்க முடியும். அப்படிதான்டா. மல்ல மல்ல காலையம்மா ரோடு போட்டுக்கணும் பாரு. தற்கொலையாக ரோடு போட்டுக்கணும். நல்லா தார் ரோடை போட்டு விட்டா தானே நான் வண்டி பறக்கும். வேறு புது டிரைவர் வேறு. பாரு, பள்ளத்துலேயும் மோட்டிலையும் விட்டுன்னு அடிச்சுன்னு போகிறான். காலாவி அதுதான் தற்கொலை.